இல்லையான்னு பல இன்னல்கள் அப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதற்கு அப்பாற்பட்டு இவர்கள் நம்முடைய சகோதரர்கள் காவேரி உபநீரை
சிவசாமி அவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் மலைச்சாமி அவர்கள் கைத்தறி ஆடை அணிவித்து கௌரவிப்பார்கள். மும்பையிலே நம்முடைய தென்னிந்திய அளவிலே பாஜக இளைஞர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் மு. ராஜாவுடைய நம் கௌரவ தலைவர் அவர்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் ஐயா மிசா மாரிமுத்து அவர்கள்.
வைக்கும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை வெளியுறவுத்துறை அமைச்சருடைய தூதரகத்திலும் வெளியுறவுத்துறை அமைச்சரிடத்திலும் மாண்புமிகு பாரத பிரதமரிடத்திலும் தமிழக முதல்வரிடத்திலும்
ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். கள்ளச்சாராயம் விற்பவனுக்கு, கள்ளச்சாராயம் குடிப்பவனுக்கு, குடித்து சாவரனுக்கு 5 லட்சம் 10 லட்சம் நிதி கொடுக்குறாங்க. ஆனா விவசாயிகள் நடு இரவுலையோ பகல்லையோ வெயிலையோ போய் பாம்போ தேலோ கடிச்சு செத்தா அவனுக்கு 1 லட்சம் கொடுக்கறதுக்கே முன்ன பின்ன காக்கிற தமிழ்நாடு அரசு.
எல்லா அரசியல்வாதி திருட்டு பயலும் பச்சை துண்டை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கான். நம்ம போட சொல்லுமா அவனை? அவன் விவசாயிக்கு உண்டான கோரிக்கையை ஏதாவது நம்மள்ட்ட கேட்டிருக்கானா? ஏதாவது செஞ்சிருக்கானா? கூவம் சுத்தம் பண்ண 1500 கோடி யார் கேட்டா? இந்த ஆண்டு ஒதுக்கியிருக்கான். கூவம் சுத்தம் பண்றதுக்கு 1500 கோடியை ஒதுக்கியிருக்கான். தமிழ்நாட்டில் தென்னை விளையுது. தேங்காயை கொள்முதல் பண்ணி தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடையில் கொடுனா கொடுக்க மாட்டேங்கிறான். மலேசியாவில் விளையிற பாமாயிலுக்கு 100 ரூபா சப்சிடி மானியம் கொடுத்து அந்த பாமாயில நம்ம சாப்பிட சொல்கிறான். எதுக்கு சொல்லணும்? நம்மள்ட்ட தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதை கொடுக்க வேண்டியதானே? ஏன் அதை செய்யலை? தேவையில்லாத திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குறான். நம்மளை போய் இந்த இலவச பஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாய்மார்களை எல்லாம் கொச்சப்படுத்துறான். நமக்கு விளைகின்ற விளைபொருளுக்கு நியாயமான விலை கொடுத்தால் நம்மளை விட அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ பெரிய ஆள் கிடையாது. நம்மளை சுரண்டி திங்கிறான். எனக்கு முன்னால் பேசியவர் போல மானியம்னு நீ எதுக்கு கொடுக்குற? நீ கொடுக்குற பைப்பை நாங்கள் வாங்கி போடணும், நீ கொடுக்குற மோட்டரை நாங்கள் வாங்கி போடணும். என்னைக்காவது நாங்கள் கேட்குற பொருளை நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? நீ வெறும் மண்ணை கலந்து இடுபொருள்னு கொடுக்குற, எப்படி அதை நாங்கள் ஏற்றுக்கிறது? எல்லா விவசாயி இங்கே நடக்கிற இந்த நாட்டில் நடக்கிற மோசடியே தமிழ்நாட்டு விவசாயிகள் பேரில் தான் அதிகம் மோசடி பண்ணுறாங்க. அதனால் வரும் காலகட்டத்தில்
கோரிக்கையை நீங்கள் கவனிக்கவில்லை என்று சொன்னால் வருகின்ற 26ல இந்த அரசியலை பேசுவதற்கான முடிவை காவிரி வைகை குண்டாறு எடுக்கும் என்றுதான் இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க இன்னைக்கு ஒவ்வொரு ரெண்டு நாங்க எந்த அரசியலும் இல்லை, அதை ஆளுகின்ற அரசோ ஆண்ட அரசோ எந்த ஒரு அரசனாலும் நாங்கள் அதையெல்லாம் கேட்கிற இடத்துல இருந்தால் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பிரதானமாக வைகை பொய்த்து விட்டது. பொய்யா குலக்கொடி, பொய்யா குலக்கொடி வைகை என்பது பொய்த்து போயிட்டு ஒரு பேரறிவிப்பு செய்ய வேண்டி இருக்கிறது. ஆற்று பெருக்கற்று அடிசூடும் அன்னாலும் ஊற்று பெருக்கால் உலகை அளந்த வைகை என்று சொல்லக்கூடிய அந்த பொய்யா குலக்கொடி இன்றைக்கு சீர்கெட்டு போய் கிடக்கிறது. 288 கிலோமீட்டர் தூரத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வைகையினுடைய நிலைமை என்ன?
மட்டும் போட்டியிடலாம்ங்கிறத சங்கத்தினுடைய முடிவு. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு அடிப்படையான ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. அது என்ன ஒரு கண்ணுனா, நம்ம மாண்புமிகு நிதியமைச்சருடைய ஊரு. அதனால தான் நாங்கள் சட்டமன்றத்துக்கு முன்னாடியே ஆர்ப்பாட்டம் போடுறவங்க. ஏன் காரியாவட்டியில் போட்டோம்னா அவர் ஊரு அவர் தொகுதியில் போடணுன்றதால தான் போட்டோம். ஏன்னா ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் தமிழ்நாடு அரசு வைக்குது, எந்த அரசாங்கம் வந்தாலும் வைக்குது. 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு அது. 50 வருஷமா சென்னையில மனுஷன் தானடா குடியிருக்கான். 65,000 கோடியில மெட்ரோ ரயில், 50,000 கோடியில பரந்தூர்ல 5,000 ஏக்கர்ல விமான நிலையம். எந்த ஆட்சி வந்தாலும் 5,000 கோடிக்கு மழைநீர் வடிகால் கட்டுவீங்க. கூவத்துல மூக்க புடிச்சிட்டு போற கூவத்துக்கு 1,500 கோடி கட்டுவீங்க. கார் ரேஸ் போற மாதிரி ரோடு ஓடுவீங்க. உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானம் கட்டுவீங்க. உலகத்தரம் வாய்ந்த கலையரங்கம் கட்டுவீங்க. ஆனா விவசாயிகளுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க. இதையும் நாங்கள் இனிமேல் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தலைநகரம்னா அந்த மாநிலத்தில் வசூலிக்கிற வரியை பூரா சென்னையில ஓடுவியா? வருஷத்துக்கு 1,500 கோடி கூவத்துக்கு செலவழிப்ப எங்க காவிரி வைகை குண்டாருக்கு நிதி ஒதுக்க மாட்டேன்னா, நாங்கள் சென்னையோடு சேர்ந்து இருக்க வேண்டுமா என்பதை சிந்திக்க வேண்டிய இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து விடாதீர்கள். எதுக்கு நாங்க இருக்கணும்? 60 வருஷமா.
ராமநாதன், தலைவர் ரஹீம்.